நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் பொட்டுக்கடலை மாத்திரம் போட்டு மிளகா சேர்த்தாம ஒரே ஒரு மிளகா தான் சேர்த்துருக்கேன். காரம் இல்லாமல் Anna podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அன்னப்பொடிக்கு தேவையான என்னெல்லாம் வேணும்னு பார்த்துடலாம். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா தான் எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகு ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை. இதுதாங்க, வேறு எதுவுமே போடுறது கிடையாது. அல்சரு குழந்தைங்க இருக்க குழந்தைகளுக்கு காரமாக இருக்கும் சாப்பிட முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து காரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது சாப்பிட்லாம். இந்த பொடியை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கு பேர் அன்னப்பொடி தான். எப்படி வறுத்து பொடிக்கிறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சு பொட்டுக்கடலை போட்டுருவோம். வரமிளகாயும் இதில் போட்டுடலாம். நல்லா வறுபடட்டும். வறுபட்டுருச்சு, எடுத்துருவோம். குருமிளகும் ஜீரகமும் வறுத்துருவோம். அதுவும் வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை போட்டுருவோம். வறுபட்டுருச்சு. அதிலே பெருங்காயத்தை போட்டுருவோம். உப்பையும் போட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறிட்டு பொடிச்சிருவோம். அன்னப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, காரம் சேர்த்த முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கொடுக்கலாம். அல்சர் இருக்கிறவங்க, காரம் சாப்பிட முடியாதவங்களுக்கெல்லாம் இந்த பொடி தாராளமாக சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை, ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்துங்க. Thank you.